பாருங்க, இந்த இட்லிக்கு இந்த சட்னி வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே செஞ்சுருப்போம் வேர்க்கடலை சட்னி. ஆனால் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த சட்னியை வாரத்தில் ரெண்டு முறை கேட்டுருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும். வேற லெவல் ஒரு வேர்க்கடலை சட்னி தான். ஆனால் வேர்க்கடலை சட்னியை கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வந்து இன்னைக்கு செஞ்சு பார்க்க போகிறோம். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் சாப்பிட்ற நீங்கள் வேர்க்கடலை சட்னி மாதிரி இருக்காது. இது அதுக்கும் மேலே வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை நான் சொன்னதை நம்பி நீங்கள் இதை செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த சட்னி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க, இது நம்மளுடைய விருப்பம்தான். நாலு காஞ்ச மிளகா, நல்லா காரமான காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். இந்த காஷ்மீரி சில்லி உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நூறு கிராம்ல இருந்து ஒரு கிலோல இருந்து எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். வேணும்னா வாங்கிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சட்னி அரைக்கிறதுக்கு எங்களுக்கு கா இது காஷ்மீரி சில்லி எப்படி கேக் எப்படி கிடைக்குது, எங்கே கிடைக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமான்னு கேட்குறீங்க இல்லையா, அதுக்காகவே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் நாலு பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு புளியங்கட்டை சைஸுக்கு புளியை நல்லா அந்த மண்ணெல்லாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, ஆறு சின்ன வெங்காயம், ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுக்கலாம். கொத்தமல்லி இலையில நமக்கு வந்து நல்லா அந்த கொழுந்தா இருக்கிறத கொஞ்சம் தனியாக எடுத்துக்கோங்க தாளிக்கிறதுக்கு. மீதி எல்லாம் அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் தான், அதாவது ஒரு மூணு காம்பு இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக எடுத்துக்கலாம் நம்ம.
இந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. லேசா அதோட அதோட பச்சை வாசம் மட்டும் போறதுக்காக லேசா வதக்கணும். இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. வதக்குனீங்கன்னா அதோட டேஸ்ட் போயிடும். பச்சையா போடும் போது உங்க ஒரு சிலருக்கு வந்து என்ன ஆகும், தொண்டை எல்லாம் கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பாருங்க, இதை எடுத்து இதுல சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியான சட்னி பாருங்க. இப்போ வந்து என்ன பண்றேன், வேர்க்கடலை வந்து நானே வீட்டுல வாங்கிட்டு வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சது. அதனால இதுல மண்ணு கல் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. நீங்க தோலோட போட்டாலும் போடலாம், இல்ல தோல் இல்லாமையும் போடலாம். இன்னைக்கு நான் தோலோடயே போடுறேன், அதுலயுமே சத்து இருக்கு, அதனால அப்படியே சேர்த்துக்குவோம். இதுல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம். சேர்த்து பல்ஸ்ல போட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி தாராளமாக வச்சுக்கணும். கெட்டி சட்னியாக வேணா இந்த மாதிரி வச்சுக்கோங்க, இல்லை தண்ணியாக வேணா இன்னும் தண்ணியாக கூட நீங்கள் கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம வெங்காயம் பூண்டு எல்லாமே வதக்கணும் இல்லையா, அந்த எண்ணெயே இருக்குது, அதுலேயே நம்ம வந்து சட்னி தாளிச்சிடலாம். ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனோட கம்மியாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை எடுத்து போட்டுடலாம்.
பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி இட்லி வச்சுக்கோங்க, எப்படி இருக்குன்ட்டு.
பாருங்க, இந்த இட்லிக்கு இந்த சட்னி வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே செஞ்சுருப்போம் வேர்க்கடலை சட்னி. ஆனால் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. உங்கள் வீட்டில் இந்த சட்னியை வாரத்தில் ரெண்டு முறை கேட்டுருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு இட்லியை நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து பாருங்க. இட்லியும் இந்த சட்னியும் செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி டேஸ்ட்ல ஒரே மாதிரி செய்யறதுக்கு பதில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.